ஐயோ எல்லார வட்டியும் நிம்மதியா இருக்காங்க அவன் வாட்டி இப்படி நிம்மதி இல்லாமலைதானே ஐயோ ஐய ஐயோ ஐயனா என்னன்னு அப்பனே மதுரை

இப்படிதான் நீமா பாத்தாயி யோ நீங்களே குடிச்சக்குள்ள போய் ஒரு பாட்டில எடுத்துக்கிட்டு போங்க எனக்கு காசு கூட விழா தாயி ஐயோ நான் தனியா என்னடா தட்டி வேற கட்டு விடுக்குது மருதண்ண மருதண்ணா ஏன் இப்படி வேர்த்து விருத்து வந்துருக்க வேர்த்தா என்ன வெந்தா போயிடுவேன் அதை விடு நீ என்ன பண்ற இதுல கோழிக்காரி

நான் இங்கே தெரு தெருவா நாயா அலைஞ்சு பேய்க்கு பிராந்தி வாங்கிட்டு போறேன் மருதண்ணே நீ என்கூட கூட கொஞ்சம் துணைக்கு நீ தான் ஆம்பளையாச்சே நீ ஆம்பளைன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் அவசியம் புரட்டியே ஆகணும் அப்பா எலை கல்லா கவனிச்சுக்கடா எதுக்கும் கையில ஒரு வேட்டி எடுத்துட்டு வந்துரு வேட்டி வேட்டிங்கிறா ஏன் அப்படி பயந்து நடக்கிற தைரியமா வா என்னமா சொன்ன உன்னே காணோம் மருதண்ணே நீ முதல்ல சமயக்கட்ல போய் பாரு அப்புறம் சொல்லு எதுக்கு நான் ஒரு வேட்டை எடுத்து வைக்கிறேன் யாரும் இல்ல கடுவாயு நான் அப்பவே சொல்லல இது மனம் பிராஞ்சின் தனியா விட்டுட்டு போறேங்கிறியே என் புருஷனும் இல்ல கொஞ்ச நேரம் உட்கார புருஷனும் இல்ல நாக்காலில உட்காரு இந்த வார்த்தை யாராவது கேட்டாங்கன்னா என்ன நினைப்பாங்க தப்பா தான் நினைப்பாங்க போறேங்கறியா சரி நான் ஓ போறியா ஐயோ ஐயோ அத்தை இங்க வா அத்தை இத எடுக்க மாட்டியா நான் எடுக்க மாட்டேன் ஓட மாட்டேன் நீயே எடுத்துப்பா எங்க ஓடுற இதையெல்லாம் எடுத்துட்டு வந்து தோத்த போட்டு ராந்திய ஊத்து மனச நினைக்கிறது அப்படியே சொல்லுதே உண்மையிலேயே இது பேய் தான் எப்படி வேணாலும் தான் வச்சுக்கணும் அப்பவே சொல்லிட்டல்ல என்ன கொஞ்சம் ஊத்து ஊத்துற அத்த இனிமே வரமாட்டியே அடிக்கடி வரு வருவியா ஆமா நான் வரட்டுமா அடி ஆத்தி என்ன இந்த அடி அடிச்சுட்டான் பேயாரங்கிறது இதானா சாக்கெல்லாம் வறண்டு போச்சே அப்பா, அப்பா. என்ன மிளகாயா காயா பழம்மா மிளகாய்தான் மிளகா தான்

முண்டே இருக்குது வந்துர்க்க கூடாது நம்ப அவன் சும்மா விடுறேன் இல்ல தூக்கி போட்டு நெஞ்சிலே ஒரே மெடி மெடிச்சிரவே செத்த நாள்ல இருந்து அதே அதான் அவன் கண்ணுக்கெல்லாம் அப்படி பேயாவது பிசாசாவது உள்ள ஏய்

யோ இருக்க இருந்தாச்சுதான் உட்காரு யாரத்தாலய உட்காரு கட்சி தள்ளி உட்காரு